13 நாட்களாக நடந்து கொண்டிருந்த துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டத்துக்குள் நுழைந்த சமூக விரோத கும்பலை பற்றியும் காவல்துறை தரமான சம்பவத்தை பற்றி பார்க்க போறோம் இந்த பதிவு. அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. துப்புரவு தொழிலாளர்கள் சானிட்டரி ஒர்க்கர்ஸ் கிட்டத்தட்ட 13 டேஸா போராடிட்டு இருந்தாங்க மக்களே. எதற்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மொத்தம் சென்னை வந்து 15 மண்டலம் இருக்கிறது. அந்த 15 மண்டலத்துல 10 மண்டலத்துல இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் பணியாளர்கள் எல்லாரையுமே கவர்மெண்ட்ல இருந்து பிரைவேட் கான்ட்ராக்ட் விட்டுட்டாங்க. இப்போ அதற்கு பிறகு இப்பொழுது கடந்த 31 வரைக்கும் அது கவர்மெண்ட்ல இருந்தது. இப்பொழுது பிரைவேட்டுக்கு அதை கான்ட்ராக்ட் கொடுத்து அது பிரைவேட்டா மாறுறதுக்காகவும், அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாளா வாங்கிட்டு இருந்த சம்பளத்தை விட இப்ப சம்பளம் கம்மியா குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற காரணத்தை வச்சு போராடிட்டு இருந்திருக்காங்கன்றதை பார்க்க முடிகின்றது. இது கொஞ்சம் டீப்பா அனலைஸ் பண்ணி பார்க்கலாம் மக்கள். ஏனென்றால் இதுல வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு விளங்காத விஷயமாக இருக்கின்றது. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் திங், ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்குன்னு யார் போவாங்க, எதுக்கு போவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கவர்மெண்ட் ஜாப் போயிட்டா இஎஸ்ஐ பிஎஃப்லாம் இருக்கும். நம்ம ரிட்டையர் ஆகும் பொழுது நமக்கு ஒரு பெரிய அமௌண்ட் வந்து பிஎஃப் ஃபண்டா வரும். அதே மாதிரி மெடிக்கல் ரிலேட்டடா எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் இஎஸ்ஐ மூலியமா நம்ம வந்து அதுக்கான சிகிச்சை எடுத்துக்கும் பொழுது நமக்கு வந்து காசு இருக்காது, பேமெண்ட் கிடையாது, அதே மாதிரி சிகிச்சையும் சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற பெனிஃபிட் எல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் ஜென்ரலாகவே ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு ஒருத்தவங்க முயற்சி பண்ணி போவாங்க. இப்போ ஒரு விஷயம் பார்க்க வேண்டும் மக்களே, ஒரு சானிட்டரி ஒர்க்கரா வேலை பார்க்குறவங்களுக்கு என்ன சம்பளம் கொடுக்கப்படுது அப்படின்னு நம்ம யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க ரொம்ப கம்மியான சேலரி இருக்கும்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம் பாத்தீங்களா, அதுதான் உண்மை கிடையாது. ஒரு சானிட்டரி ஒர்க்கருக்கு இன்றைய காலகட்டத்தில் கொடுக்கப்பட்ட சம்பளம் 23,000 ரூபாய். இப்போ 23,000 ரூபாய் அப்படிங்கிறது கவர்மெண்ட் கொடுத்த ஒரு அமௌண்ட். இப்போ இத தனியாருக்கு பிரைவேட் கான்ட்ராக்ட் விட்டுறாங்க. கான்ட்ராக்ட் விட்ட உடனே அவங்க இஎஸ்ஐ அண்ட் பிஎஃப் கட் பண்றாங்க. இஎஸ்ஐ அண்ட் பிஎஃப் அப்படிங்கிறது ஒரு பிஎஃப் அப்படின்னா அவங்க வந்து அடுத்தடுத்த ஜாபுக்கு போகும்பொழுதோ இல்லை வந்து இந்த வேலையை விட்டுட்டு போகும்பொழுதோ அவங்க பெரிய அமௌண்ட் பிஎஃபா வந்து நிற்கும். இஎஸ்ஐ அப்படிங்கிறது அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கும் எந்த ஒரு மெடிக்கல் விஷயமாக இருந்தாலும் ஃப்ரீயா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிறது உதவியாக இருக்கும். இந்த ரெண்டு விதமான பெனிஃபிட் மட்டும் இல்லாம இன்னும் மத்த இதர பெனிஃபிட்ஸ், போனஸ் அது நிறைய கொடுக்குறாங்க. இதெல்லாம் கொடுத்து ஒரு பேக்கேஜா இப்போ 16,000 சில்லற ரூபாய் பேமெண்ட் சேலரியா கொடுக்குறாங்க. இப்ப என்னன்னா, இவங்களுக்கு நீங்க எனக்கு வாக்குறுதி கொடுத்த பொழுது, திமுக வந்து ஆட்சிக்கு வரும்னு வாக்குறுதி கொடுத்த பொழுது எங்கெல்லாம் பெர்மனன்ட் ஸ்டாஃபா மாத்துறேன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ எங்களை தனியாருக்கு தாரவாத்து கொடுக்குறீங்க, இப்ப எதுக்கு கவர்மெண்ட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி முன்னெடுத்து வைக்கிறாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க மக்களே, மொத்தம் 15 மண்டலம், அதுல 10 மண்டலம் ஆல்ரெடி பிரைவேட்டுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துட்டாங்க. அவங்க யாருமே போராடல. அவங்கெல்லாம் அந்த இஎஸ்ஐ பிஎஃப் எல்லாம் அவங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. இது நல்லதுன்னு அவங்க புரியுது. ஸோ அவங்க அமைதியா இருக்கிறாங்க. ராயபுரம் மற்றும் இன்னொரு மண்டலத்துல மட்டும் இந்த போராட்டத்தை வந்து அவங்க முன்னெடுத்து ரிப்பன் பில்டிங் வாசல்ல போராட்டம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்படிங்கிறது எதற்காக?
ஏன் போராட்டம் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. சரி, போராட்டம் பண்றாங்க. ஒரு அந்த துறை அமைச்சர் இல்லாம ராயபுரம் சார்ந்த ஒரு மந்திரி அவர் சேகர்பாபு அவர்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாரு. மேயர் பிரியா பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. எந்த பேச்சுவார்த்தையிலுமே சரியானபடியான பேச்சுவார்த்தைக்கு உடன்பட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது எதை குறிக்கிறது அப்படிங்கிற அடுத்த கேள்வி இருக்கிறது. இப்போ நேத்து ஒரு வீடியோ பார்த்த மக்களே, இந்த வீடியோ பார்த்ததுக்கு பிறகுதான் இதற்கு உள்ள யாரெல்லாம் உள்ள பூந்திருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரிய வருகிறது. நேற்று 2 பேரை காவல்துறை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிருக்கிறாங்க நேற்று இரவு. அதாவது இதுக்கு நம்ம இந்த விஷயத்துக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் பார்த்துடலாம். ரிப்பன் பில்டிங் வாசல்ல போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறதுனால அங்க ஃபுல் டிராபிக் ஜாம் ஆகுது அப்படிங்கிறதுனால அங்க மெட்ராஸ் ஹைகோர்ட் உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. அந்த உத்தரவுப்படி சானிட்டரி ஒர்க்கர்ஸ் போராடுறதுக்கு எந்த தடையும் கோர்ட் கொடுக்கல. நீங்க ப்ராப்பரா பெர்மிஷன் வாங்கி ஒரு இடத்த நீங்க ஃபிக்ஸ் பண்ணி போராடிக்கோங்க. ஆனால் ரிப்பன் பில்டிங் வாசல்ல போராடுறதுனால இங்க உள்ள மொத்த டிராபிக்கும் அங்க ஜாம் ஆகுது. அந்த இடத்துல அனுமதி இல்லாமல் போராடுவது தவறு அப்படின்னு high court, Madras high court, honourable Madras high court உத்தரவு ஒன்று பிறப்பிக்கிறாங்க. இப்ப இந்த உத்தரவு பிறப்பிச்சது நேற்று கிட்டத்தட்ட மதியம். பிறப்பிச்சதுக்கு பிறகு போலீஸ்க்கு உத்தரவு போடுகின்றது. காவல்துறை வந்து சொல்றாங்க, எல்லாரும் கலைஞ்சு போங்க, நீங்க போராடுறதுக்குன்னு ப்ராப்பரா லீகலா ஒரு ரெக்வஸ்ட் கொடுங்க, காவல்துறை டிஜிபி ஆபீஸ கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அனுமதி கொடுப்பாங்க, நீங்க அங்க போராடுங்க, இது ஹைகோர்ட் ஆர்டர் அப்படின்னு காவல்துறை தெளிவுபடுத்துறாங்க. ஆனா அதை மீறியும் அங்கிருந்து யாரும் எந்திரிக்காம இருந்திருக்கிறாங்க. நேற்று இரவு கிட்டத்தட்ட ஒரு 12 மணிக்கு மேல வரைக்கும் காத்திருந்ததுக்கு பிறகு காவல்துறை எல்லாருமே வந்து குண்டு கட்டா தூக்கிட்டு போறாங்க. அப்பயும் அவங்க அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, மறுப்பு தெரிவிக்கிறாங்க. அங்க வந்து அவங்க எழுந்திருக்க மாட்டேங்கிறாங்க. அப்படின்னும் பொழுது it is again becoming a contempt of court. இப்போ இதுல 2 பேரை அரெஸ்ட் பண்றதுக்கு காவல்துறை, அது யார் யாருன்னு பாத்தீங்கன்னா நிலவு மொழி மற்றும் வளர்மதி. இப்போ 2 பேரும் யாருன்றது பார்க்கணும் மக்கள். வளர்மதி, நீங்க அவங்களுடைய பேக்ரவுண்ட் பார்க்கும் பொழுது ஒரு தடை செய்யப்பட்ட அமைப்பை சார்ந்ததுல அவங்க இன்வால்வ் ஆயிருப்பாங்கன்றது நமக்கு தெரிய வரும். வளர்மதியை பத்தி நமக்கு நிறைய பார்த்திருப்போம். ஒரு ஏ சர்டிபிகேட் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு படத்துக்கு அவங்களுடைய குடும்பத்துல உள்ள குழந்தைகளை கூட்டி போய் உட்கார வச்சுக்கிட்டு இதை போலீஸ் எதிர்த்து கேட்ட பொழுது அங்க வந்து நான் என் புள்ள என்ன பார்க்கணும்னு நான் தான் முடிவு பண்ணுவேன், நீங்க எப்படி முடிவு பண்ணலாம், நான் என் பிள்ளைய கூட்டு வந்து உட்கார வைக்கிறது என்னுடைய இஷ்டம் அப்படின்னு கொஞ்சம் கூட ஒரு லாஜிக்கே இல்லாம ஒரு பிரச்சனை பண்ணி அதை ஒருத்தவங்க வீடியோ வேற எடுக்க வச்சு அதை சமூக வலைதளத்துல போட்டு அவங்க வளர்மதி மேல ஒரு வழக்கை போட்டு அவங்களுக்கு வந்து வழக்கு நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது அவங்கள பத்தின ஒரு சிறப்பம்சமா சொல்லலாம்.
யோசிச்சு பாருங்க மக்களே, ஒரு சென்சார் போர்டு அதுல ஒரு படத்தை பார்த்து அதுக்கு வந்து கட்டு கொடுத்து அந்த கட்லாம் எடுத்தா இந்த படம் இதுக்கு மேல ஒண்ணுமே அந்த கதை புரியாம போகுன்றதுனால அந்த கட்டை எடுக்க முடியாம போய் ஏ சர்டிபிகேட் கொடுத்து இதுக்கு யூனா என்ன, யூஏனா என்ன, ஏனா என்னன்னு அதுக்கு விளக்கம் கொடுத்து அதுக்கு ஒரு ஸ்லாப் செட் பண்ணி அந்த ஸ்லாப்ல ஒரு படத்தை நிர்ணயம் பண்ணி அப்படி ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணா அதை தேட்டருக்காரங்க அதுக்கு கம்மியான 18 வயசு குறைவான குழந்தைகளை கூட்டிட்டு வந்து படம் பார்க்க கூடாது அப்படின்னு அதை பார்த்து பார்த்து டிக்கெட் கொடுத்தா, நான் தான் என் குழந்தை என்ன படம் பார்க்கலாம் நான் முடிவு பண்ணிப்பேன், நீ யாரு முடிவு பண்றதுக்குன்னு சொல்லி கொஞ்சம் கூட ஒரு லாஜிக்கே இல்லாம அறிவுன்றதே இல்லாம கொண்டு போய் குழந்தைய படம் பார்க்க வச்சுக்கிட்டு அங்க போலீஸ்ட பிரச்சனை பண்ணி இவங்களால ஒட்டுமொத்த சினிமா ஸ்டாப் ஆகி அத்தனை ஆடியன்ஸும் படம் பார்க்க முடியாம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்ட ஒரு சம்பவத்தை பண்ண ஒரு அதி மேதாவி தான் இந்த வளர்மதி அப்படிங்கிற இந்த பெண்மணி. இது என்ன கொடுமைன்னா, இவங்க வந்து அட்வொகேட் படிச்சிருக்கிறாங்களாமா. சரி மக்களே, ஒரு சட்டத்தை படிச்சவங்க ஒரு பேசிக்கான சட்டத்தையாவது ஃபாலோ பண்ணணுமா இல்லையா? ரைட்டு, அது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் பார்க்கலாம். இவங்களுடைய பின்புலத்தை வச்சு நீங்க ஆராய்ஞ்சு பார்த்தா தெரியும், இவங்க தடை செய்யப்பட்ட அமைப்புல மெம்பரா இருப்பாங்க, அந்த மாதிரியான பிரச்சாரங்களை அவங்க பண்ணிருப்பாங்கன்றதும் புரிஞ்சிருக்கும், பார்க்க முடியும் உங்களால். இப்போ அந்த வழியில நிலவு மொழியும் சேர்ந்துட்டாங்களா அப்படிங்கிறது நேற்று நடந்த இந்த சம்பவத்துல கிடைச்ச வீடியோ வச்சு நம்மளால புரிஞ்சு கொள்ள முடிகிறது. என்ன நான் சொல்றேன் பாருங்க உங்களுக்கு. நேத்து கொடுத்தது ஒரு உத்தரவை கொடுத்தது ஹானரபிள் மெட்ராஸ் ஹைகோர்ட். நிலவு மொழியும் அட்வொகேட்டு, வளர்மதியும் அட்வொகேட்டு, ரெண்டு அட்வொகேட்டும் ஒரு ஹைகோர்ட்டுடைய ஆர்டரை கூட மதிக்க தெரியாம இருந்திருக்கிறாங்கனால் அப்ப they both are unfit to practice advocating profession அப்படிங்கிறதை நீங்க பார்க்க வேண்டும். இப்ப என்னன்னா, நேற்று நைட் என்ன பண்ணிருக்காங்கன்னா, சிந்தாதிரிப்பேட்டை காவல் நிலையத்துக்கு கூட்டு போயிருக்காங்க. கூட்டு போய் அங்கிருந்து வெப்பேரி கூட்டு போறேன்னு சொல்லி பார்த்திருக்காங்க. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா வந்து இந்த நீலம்மா அப்படிங்கிற பாரதியோட கோஷ்டி எல்லாம் சேர்ந்து போய் உட்காந்துக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு அப்ப நிலவுமொழி தான் பேசுறாங்க. அப்ப நிலவுமொழி பேசுறப்ப அவங்க சொல்றாங்க, இது எவ்வளவு வேடிக்கையான விஷயம்ன்றதை பார்க்கணும் மக்கள். நீங்க, நான் வந்து அட்வொகேட்டு, நான் வந்து ப்ரொடெஸ்ட்ல கலந்துக்கல, நல்லா பார்க்கணும், ப்ரொடெஸ்ட்ல கலந்துக்கல, வெளியிருந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ இதெல்லாரும் அரெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க போலீஸு. இந்த அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற இடத்துல யாரையாவது ரிமாண்ட் பண்ணாங்கன்னா நான் அட்வொகேட்டா போய் அங்க பிரசன்ட் ஆகி நான் பெயில் அப்ளிகேஷன் மூவ் பண்றதுக்காக நான் நின்றுட்டு இருந்தேன். ஆனா என்னையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள கூட்டு வந்துட்டாங்க. நான் நைட்டு பூரா அழுதுகிட்டு இருந்தேன், என் கை உடஞ்சிச்சு, வளர்மதி மயக்கம் போட்டு ஊந்துட்டாங்க அப்படின்னு நிலவு மொழி வந்து ஒரு கதை அளந்து விடுறாங்க. வெரி வெரி சூப்பர் ஸ்டோரி மக்களே. ஏன் நான் சொல்றேன்னா, இந்திய தொலைக்காட்சிகளிலே முதன் முறையாக ஒரு அரெஸ்ட் பண்ணி ரிமாண்டு கூட்டு போகக்கூடிய ஒரு சில அக்யூஸ்ட முதல் முறையா அன்யூனிஃபார்ம்ல எந்தவித ஒரு அட்வொகேட் யூனிஃபார்ம் கூட இல்லாம, கோர்ட் இல்லாம, ஒண்ணுமே இல்லாம போய் பெயில் அப்ளிகேஷனை பிரசன்ட் பண்ணக்கூடிய தகுதி வாய்ந்தவர் நிலவு மொழிட்டு தெரிஞ்சுக்க நம்ம முடியுது. யோசிச்சு இவங்க சொல்றாங்க, நைட்டு பூரா என்ன உள்ள வச்சிருந்தாங்க, யாரோ வந்தாங்க, எல்லாம் அன்யூனிஃபார்ம் போட்டிருந்தாங்க, நேம் பேட்ச் போடல, என்னை போட்டு பயங்கரமா அடிச்சாங்க அப்படின்னு நிலவு மொழி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சரிங்க, அப்ப நிலவு மொழி அவர்களே, நீங்க ஒரு ஜட்ஜு முன்னாடி போய் நின்று பெயில் பெட்டிஷனை வந்து நீங்க சப்மிட் பண்ணும் பொழுது யூனிஃபார்ம் போட மாட்டீங்களா? அன்யூனிஃபார்ம் போட்டிருப்பீங்களா? ஒரு லாஜிக்கே இல்லாம எப்படிப்பட்ட பொய்ய அளந்து விடுறாங்க. அத நீலம் அப்படிங்கிற ஒரு சேனல் எடுத்து போட்டு ப்ரொபகேண்டா பண்றான் அப்படின்னா, அப்ப அன்னைக்கு சேகர் பாபு அவர்கள் நீலம் சேனலை பார்த்து, நீ யாரு, நீலமா, நான் பத்திரிகையாளர் தான் பார்க்க வந்திருக்கேன், உன்னை பார்க்க வரல, உன் கூட நான் பேச மாட்டேன்னு சொன்னதுல எவ்வளவு அர்த்தம் இருக்குன்ற நான் புரிஞ்சுக்க முடியுது மக்கள் இந்த இடத்துல. இதே மாதிரிதான் நீங்க பார்த்தா தெரியும், சில வருஷங்களுக்கு முன்னாடி ஸ்டெர்லைட் இஷ்யூ நடந்துச்சு. ஸ்டெர்லைட் இஷ்யூ, ஸ்டெர்லைட் போராட்டம் அப்படிங்கிறது அது வந்து எதுக்காக உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற தனி கதை மக்களே. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அந்த ஸ்டெர்லைட் அப்படிங்கிற அந்த ஒரு இஷ்யூவே உருவாக்கப்பட்டதன் பின்னணி, அது உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு அங்கிருந்து வரக்கூடிய ஸ்கிராப் கழிவை எடுத்துட்டு வெளியே போறதுக்கு ஒரு லாரி கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. அந்த லாரி கான்ட்ராக்டை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அங்க உள்ள லோக்கல் பர்சன் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஷர். ஸோ லோக்கல்ல ஒரு ஆளு கொடுத்துருந்துருக்குறாங்க. அவர் பாத்தீங்கன்னா ப்ராப்பரா வேலை பார்க்காம 24/7 லாரியை ஓட்டணும், அப்பதான் கழிவுலாம் வெளியே கொண்டு போய் போட்டு நம்ம வந்து அவங்க கிளீனா இருக்க முடியுன்ற மாதிரி நிர்பந்தம் இருக்கு. ஏன்னா அது பெரிய ஃபேக்டரி. ஆனா இவர் ஓட்டாம இவர் வந்து இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருந்தவொடனே பார்த்தாங்க கம்பெனி, பார்த்து அந்த கான்ட்ராக்டை க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக வேற ஒரு ஹிந்திக்காரங்களோட கான்ட்ராக்டை வந்து அவங்க கொண்டு வந்துட்டாங்க. இப்ப இதுல ஒரு காண்டு இருந்துட்டே இருந்திருக்கு, கிரட்ஜ் இருந்துட்டே இருந்திருக்கு அந்த லோக்கல் ஒரு லாரி கான்ட்ராக்ட் ஆளுக்கு. இதை பயன்படுத்திக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய லெப்டிஸ்ட்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு ஒரு பிரச்சனையை ஸ்டார்ட் பண்றாங்க. அந்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணும் பொழுது உங்க ஸ்டெர்லைட் இஷ்யூல உள்ள முழு நீளமா முழு மூச்சா ஒர்க் பண்ணதுல மிக முக்கியமான நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா மக்கள் அதிகாரம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு இப்ப வந்து பொலிட்டிக்கல் விங் மாதிரி தன்னை காமிச்சுக்கிறாங்க. பட் அப்ப அது பொலிட்டிக்கல் விங் கிடையாது. அது வந்து தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பாக இருந்தது அந்த காலத்துல. அப்போ அந்த சமயத்துல அதுல மிக முக்கியமான மெம்பராக இருந்ததுதான் இந்த valarmathi அவர்கள்லாம். இன்னும் மெம்பரா தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. சோ நீங்க பார்த்தா தெரியும், கள்ளக்குறிச்சி கலவரத்துல கூட மக்கள் அதிகாரம் தோழர் தோழர்னு உட்காந்து கூப்பாடு கூவியிருப்பாங்க. இப்ப புரிஞ்சுக்க முடியுதா பாத்துங்க மக்களே, யோசிச்சு பாருங்க. ஒரு ஹைகோர்ட் ஆர்டர் கொடுத்திருக்கிறாங்க நேத்து மதியம். இந்த ஹைகோர்ட் ஆர்டரை மதிக்க கூட மதிக்காம அங்கேயே கிட்டத்தட்ட 8-10 மணி நேரம் உட்காந்து போராடிட்டு இருந்திருக்கிறாங்க இந்த துப்புரவு தொழிலாளர்கள் அப்படின்னால், யார் சப்போர்ட்ல போராடுறாங்க? அப்போ ஒரு ஹைகோர்ட் ஒரு ஆர்டர் கொடுத்துருக்கு, அந்த ஆர்டரை மதிக்க மாட்டேன், நான் இங்கதான் உட்காருவேன், என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற சப்போர்ட்டை ஒருத்தவங்க கொடுத்துருக்கணுமா இல்லையா? அது யாரு கொடுத்துருக்க முடியும், யாரு கொடுத்துருப்பாங்க, யாரு கொடுத்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சமூக அமைப்பை கொடுத்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. இன்னொரு விஷயமும் சொல்றாங்க விசாரிச்சு பார்க்கும் பொழுது, அது என்னன்னா, இப்போ கவர்மெண்ட்ல இருந்து பிரைவேட் கான்ட்ராக்ட் மாறுச்சுன்னா இவங்களுக்கு ஏன் பிரச்சனையா இருக்கு அப்படின்னு பார்த்தால், ஒரு சில பீப்புள், அதாவது ஒரு சில நபர்கள் பாத்தீங்கன்னா மக்களே, அவங்க வேலையை செய்ய மாட்டேன்றாங்க. இப்ப நம்ம அடுத்த கேள்வி இருக்கும் இல்லைங்களா, இப்ப இந்த மாதிரி சமூக விரோத கும்பல் நிறைய இருக்கு உள்ள, இந்த கும்பலுக்கு எங்க இருந்து வருமானம் வருதுன்ற ஒரு கேள்வி இருக்கு பாத்தீங்களா, அது இங்க இருந்து தான் வருது. எப்படின்னா, நிறைய இந்த மாதிரி தொழிற்சங்கம் வச்சிருக்கேன், அது வச்சு இது வச்சிருக்கேன், நான் அமைப்பு வச்சிருக்கேன், நான் என் அமைப்பு சேர்ந்தவங்க நாங்க உள்ள மெம்பர் ஆயிக்கோன்னு சொல்லிட்டு உள்ள வந்துகிட்டு இங்க வந்து கேங்கை சேர்த்துட்டு மெம்பர் ஆயிடுறது, ஆயிட்டு உள்ள போய் கையெழுத்து மட்டும் போடுறது, வேலையே செய்யறது கிடையாது. மாசம் மாசம் வேலையே செய்யாம ஒரு 23,000 ரூபாய் சம்பளம் ஒருத்தவங்க போகுதுன்னா அது அரசுக்கு இழப்பா இழப்பு இல்லையா? ஒரு 5 பேர் இருக்க வேண்டிய இடத்துல ஒரு 10 பேரை உள்ள சேர்த்துக்கிட்டு, அதாவது 5 பேர் இருந்தாலே அந்த இடத்த கிளீன் பண்ணிட முடியும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருக்க இடத்துல 10 பேரை சேர்ந்துக்கிட்டு மீதி உள்ள 5 பேரு இந்த மாதிரி கும்பலை சார்ந்தவங்களா இருந்துகிட்டு வெறும் கையெழுத்து மட்டும் போட்டு பணத்தை வாங்கிட்டு போகிற மாதிரியான ஒரு வேலையை வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னா வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதனாலதான் இப்போ கவர்மெண்ட்ல இருந்து பிரைவேட்டுக்கு இதை மாத்தினவுடனே நிச்சயமா பிரைவேட் கான்ட்ராக்ட் போற என்ன பண்ணுவாங்க, அவங்க இதை ஒத்துக்கவே மாட்டாங்க. இங்க 5 பேர் போதும், எதுக்கு 10 பேர் நீ இருக்கிற, தேவையில்ல போன அனுப்பிச்சு விட்டுருவாங்க. இப்படி அனுப்பிச்சு விட்டா இவங்க லாஸ் ஆயிடும். வரக்கூடிய வேலையே செய்யாம காசு ஓசில வரக்கூடிய காசு வந்து வராம போயிடும். இப்போ இதனாலதான் இங்க மிகப்பெரிய போராட்டத்தை ஊக்குவிச்சு இதை தூண்டி விட்டு இதுல உண்மையாலுமே இருக்கக்கூடிய அது கொஞ்சம் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னும் இஎஸ்ஐ பிஎஃப்னா எவ்வளவு பெனிஃபிட் இருக்கு அப்படிங்கிறது கூட தெரியாத மக்கள் கிட்ட பிரெயின் வாஷ் பண்ணி உட்கார வச்சுக்கிட்டு இவங்க பின்னாடி குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்க இந்த கும்பல் அப்படிங்கிறது தெளிவா பார்க்க முடியுது மக்கள். இது ஒரு பக்கா சமூக விரோத கும்பலுடைய வேலை. உங்களுக்கு இஎஸ்ஐ பிஎஃப் எல்லாம் ஒரு பிரைவேட்ல உள்ளவங்களுக்கு தான் அதோட அருமை என்னன்னு தெரியும். ஒரு கவர்மெண்ட்ல இருக்கும் பொழுது இப்ப பிரைவேட்லயே வந்துச்சு இஎஸ்ஐ வந்துச்சு மக்களே, அது வேற கதை. ஆனால் யோசிச்சு பாருங்களேன், ஒரு துப்புரவு தொழிலாளர்களுக்கு 23,000 ரூபாய் சம்பளம். நான் அவங்கள பார்த்து இந்த கேள்வி கேட்கிறேன், முன்வைக்க ஆசைப்படுறேன், மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. நீங்க 23,000 சம்பளம் மட்டுமா நீங்க எடுத்துட்டு போறீங்க? உண்மையை சொன்னா மக்களே, ஒரு ஒரு வீட்டுல இருந்தும் குப்பை அவங்க கலெக்ட் பண்றதுக்கு அந்த வீட்டுல மாசம் மாசம் 30 ரூபாயில இருந்து 100 ரூபாய் வரைக்கும் தனியா வாங்குறாங்க, கிம்பளமா வாங்குறாங்க. இது இல்லைன்னு மறுக்கவே முடியாது. நானும் சென்னையில தான் இருக்கிறேன், வாங்குற எனக்குமே தெரியும், நானும் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன்றதும் உண்மை. இது ஒண்ணு. ரெண்டாவது, அவங்களோட ஏரியால ஹோட்டல் இருந்துச்சு அப்படின்னா ஹோட்டல்ல இருந்து குப்பை அள்ளுறதுக்குன்னு டெய்லியும் 100 ரூபாய் தனியா வாங்குவாங்க.
அடுத்தது பழக்கடை, காய்கறி கடை, இங்கிறதுலாம் குப்பையை அவங்க எடுத்துட்டு போறதுக்கு ஒரு கடைக்கு 50 ரூபாயிலிருந்து 150 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இப்ப நான் சொல்ற மக்களே, ஒரு கஷ்டப்பட்டு படிச்சு டிகிரி வாங்கி ஒரு நார்மல் கிளரிக்கல் ஜாப் பிரைவேட்ல போய் சேர்றவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் 12,000 ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவர்கள் துப்புரவு வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற அந்த சிம்பத்தைசேஷன்ல மட்டும் கையில் எடுத்துக்கிட்டு அவங்க 23,000 ரூபாய் சம்பளம் இல்லாம யோசிச்சு பாருங்களேன். ஒரு ஆள், ஒரு நபர் சென்னை மாதிரி இடங்கள்ல நிறைய பிளாட்ஸ் இருக்கும். ஒரு ஒரு வீட்டுக்கும் 50 ரூபா கலெக்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆள் குறைஞ்சபட்சம் ஒரு 100 வீடை கவர் பண்ண முடியுமா? 200 வீடை கவர் பண்ண முடியுமா? 200 வீட்டுக்கு 50 ரூபா என்னாச்சு? தனியா 10,000 ரூபாய். இது இல்லாம ஹோட்டல் இருந்தா தனி காஸ்டிங். ஒரு நாளைக்கு 100 150 ரூபா வாங்குறாங்க. காய்கறி கடை, பழக்கடை, எங்கெல்லாம் குப்பை அதிகமா சேர்ற மாதிரியான ஒரு கடைகள் இருக்கோ, இல்ல கம்பெனி கடைகள் இருக்கு, ஹோட்டல் இருக்கோ, அங்கெல்லாம் டெய்லி காசு கலெக்ட் பண்றாங்க. எல்லாம் அள்ளிட்டு போக மாட்டாங்க. இந்த கடைக்காரன் கொடுத்து தான் அதை வந்து அலோவ் பண்றாங்க, வேற வழி இல்லாம கொடுக்குறாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க மக்களே, 23,000 சம்பளம் இல்லாம எக்ஸ்ட்ரா அவங்க எவ்வளவு சம்பாதிக்கிறாங்கன்றது நீங்களே சொல்லுங்க, யோசிச்சு பாருங்க. இவ்வளவு சம்பாதிக்கிற சம்பாதனை பத்தல அப்படின்னு இவங்க சொல்றாங்கன்னால் இது ஏத்துக்கக்கூடிய விஷயமா? அப்போ இது அவங்க முன்னெடுத்த போராட்டம் கிடையாது. அந்த சமூக விரோத கும்பல் பின்னாடி இருந்துகிட்டு வெறும் 5 பேர் இருக்கிற இடத்துல 10 பேர் சேர்ந்து உட்காந்துக்கிட்டு காசு வாங்க, கையெழுத்து போட்டு காசு வாங்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? அந்த சமூக விரோத கும்பல் இவங்களை தூண்டி விட்டு வேலை பார்த்திருக்காங்கன்றது ரொம்ப தெளிவா தெரியுது. இது எந்த மீடியா அட்ரஸ் பண்ணல, நாம இதை அட்ரஸ் பண்றோம் மக்களே. விசாரித்து பார்க்கின்றோம், டீட்டெயிலா தெரியுது, தெளிவா தெரியுது, இதுல தப்பு நடக்குதுன்னு தெரியுது. இதுல உண்மையாலுமே துப்புரவு தொழிலாளர்களுக்கு சம்பளம் பத்தலையா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. நான் உங்களுக்கு வந்து இதே கொடுத்துட்டேன், அக்கௌண்ட்ஸே கொடுத்துட்டேன் அவங்க கையில. 23,000 சம்பளம், அது இல்லாம ஒரு ஒரு வீடுக்கும் ஒரு காசு கலெக்ட் பண்றாங்க, ஹோட்டலுக்கு காசு கலெக்ட் பண்றாங்க, காய்கறி காசு கலெக்ட் பண்றாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு மாசத்துல ஒரு நபர் அங்க சம்பாதிக்கிற சம்பாதனை 23,000 இல்லாம தனியா 10 ரூபா 5 சம்பாதிப்பாங்க. அப்போ ஒரு 15,000 கிம்பளம், 23,000 சம்பளம், என்னாச்சு காஸ்டிங் நீங்க பாத்துக்கோங்க. இப்போ 16,000 சம்பளம், கிம்பளம்லாம் குறையல, அது அதே வாங்குவாங்க, அது குறைக்க மாட்டாங்க. இது இல்லாம தீபாவளி தான் வந்து காசு கேட்பாங்க, பொங்கல்லாம் வந்து காசு கேட்பாங்க, இதெல்லாம் தனியா இருக்கு. அப்போ இவங்களுக்கு சம்பளம் பத்தலை அப்படிங்கிறது இங்க மேட்ரு கிடையாது. தனியாருக்கு கொண்டு போய் கான்ட்ராக்ட் கொடுத்துட்டாங்கன்னா இங்க உள்ள கையெழுத்து போட்டு காசு வாங்கின்னு வேலையே பார்க்காம இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவங்களுடைய வருமானம் போயிருன்னு சொல்லக்கூடிய இந்த சமூக விரோத கும்பலுக்கு தான் இங்க பிரச்சனை. அந்த சமூக விரோத கும்பலை தூக்குனாங்க பாருங்க போலீஸ் நேற்று சூப்பரா குண்டுகட்டா, தரமான சம்பவம் மக்களை. அப்படி தூக்கவில்லை என்றால் இன்னொரு ஸ்டெர்லைட் மாதிரியோ இல்லை இன்னொரு ஜல்லிக்கட்டு மாதிரியோ ஒரு கலவரத்தை ஏற்படுத்திருக்க கூட அவன் தயங்க மாட்டார்.
ஸோ இதுல ஹைகோர்ட் தெளிவான ஒரு முடிவு கொடுத்தாங்க, சூப்பரான விஷயம். அடுத்தது போலீஸ் வெயிட் பண்ணி பார்த்தாங்க, கரெக்டா யார் இங்க பிரச்சனைன்றதை பார்த்து கப்சுன்னு தூக்கிட்டாங்க. இப்படி தூக்குனதுக்கு அப்புறம் நீ என்ன வேணா கத்திக்கோ, என்ன வேணா பேசிக்கோ, அதை ரெண்டு ஊடகம் எடுத்து போறானா we care டேம்ட்டாங்க. உண்மையிலேயே மக்களே, இன்னும் ஒரு கலவரம் ஏற்படாமல் இருக்க ஹைகோர்ட்டும் அதை வெயிட் பண்ணி கரெக்டா பிளான் பண்ணி அது தப்பு நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு போலீஸ் பண்ண நேற்று நடந்துகிட்ட விதமும் சரிதான். இல்லை எதுவுமே யாரையும் பாதிப்பு ஏற்படுத்தலை. அப்படி நான் பொதுமக்களே, நான் துப்புரவு பார்த்து கேட்கிற அந்த கேள்வி கேட்கிற மக்களே யோசிச்சு பாருங்களேன், ஹைகோர்ட் ஒரு ஆர்டர் கொடுத்ததுக்கு பிறகு உங்களுக்கு என்ன பிரச்சனை கிளம்பி போறதுக்கு? ஏன் கிளம்பி போகாம இருந்தீங்க? யார் சொல்லி போகாம இருந்தீங்க நீங்களாம்? ஹைகோர்ட் ஆர்டர் தான் கொடுத்துருக்குறாங்க. உங்களுடைய சங்க தலைவர் இருப்பாங்கல்ல, போங்க டிஜிபி ஆஃபீஸ் போங்க, லெட்டர் கொடுங்க, போடணும்னு சொல்லுங்க, இடத்த ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, போய் போராடுங்க. யார் வேணாங்கிறா உங்களை? ரோட்ல தான் உட்காரணுமா? என்னன்னால் இப்படி சொன்னா எத்தனை பேர் வர போறாங்க, யாரா வர போறாங்க லிஸ்ட் கேட்பாங்க போலீஸ். அப்ப லிஸ்ட்ல இந்த சமூக விரோத கும்பலும் இருந்துச்சுன்னு தெரிஞ்சா போலீஸ் பெர்மிஷன் தரமாட்டாங்க. இதெல்லாம் எங்க நமக்கு இல்லாம போயிருமோன்ற பயத்துல இந்த சமூக விரோத கும்பல் பண்ணதுதான் நேத்து உட்கார்ந்து போராடிட்டு துப்புரவு பணியாளர்களையும் தூக்கிட்டு போக ஏற்பட்டுருச்சு. It is not intentional. இது இவர்கள் செய்ததுக்கான எதிர்வினை, அவ்வளவுதான். இப்ப யோசிச்சு பாருங்க மக்களே, யார் மேல தப்பு யார் மேல சரின்னு யோசிச்சு பாருங்க. இது முழுக்க முழுக்க அந்த சமூக விரோத கும்பல் சப்போஸ் விட்டிருந்தா அடுத்த கலவரத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. அதற்கு முன்பாக தடுக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறது அங்க உள்ள மக்களுக்கு நல்லது நடந்திருக்குன்னு தான் நம்ம பார்க்கணும். இங்க எப்பவுமே ஒரு விஷயம் மக்களே, மனசாட்சியோட பேசணும். இங்க சானிட்டரி ஒர்க்கர்ஸ் யாருக்குமே கம்மி சம்பளம் கிடையாது. திரு mk Stalin அவர்கள் என்ன பண்ணிட்டாருன்னா எல்லாரையும் பர்மனன்ட் பண்றேன்னு ஒரு வார்த்தை விட்டார். அரசியல் அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஒரு வாக்குறுதிகள் அது நிறைவேற்றப்படலை, இதெல்லாம் அது தனிப்பட்ட அரசியல் பிரச்சனையா போயிடும். ஆனா இங்க பிரச்சனையே வேற. கவர்மெண்ட்ல இருந்து பிரைவேட்டு கொடுத்தா இவங்க சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிறதா இங்க ரியல் பிரச்சனை. அண்ட் இன்னொரு விஷயம், இதை முழுக்க முழுக்க அரசு உங்க வந்து சம்பளம் கொடுக்குற மாதிரி இதை ஃபுல்லா கவர்மெண்டா மாத்தினா தனி டிபார்ட்மெண்டா போட முடியும். உட்காந்துக்கிட்டு எத்தனை பேர் நீங்க போடுவீங்க, எத்தனை சூப்பர்வைசர் போடுவீங்க, எவ்வளவு விஷயம் பண்ண வேண்டியது இருக்கும். இப்பனா உங்களுக்கு சிம்பிள், ஒரு ஆளுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துட்டு ஒரே ஒரு சூப்பர்ண்டா போட்டா இங்க போதுமானதாக இருக்கும். ஒரு சில விஷயங்கள் கட்டுப்படுத்த வேண்டும் என்றால், ப்ராப்பரா ஸ்க்ரூட்டினி பண்ண வேண்டும் என்றால் அது தனியாருக்கு கொடுக்கும்போது தான் நடக்கும் அப்படிங்கிறத சமான உண்மை மக்களே.
இப்ப சொல்லுங்க, காசை வாங்கிட்டு கையெழுத்து போட்டு காசை வாங்கிட்டு வேலையை செய்யாதவங்களுக்கு தான் இந்த ஒரு போட்டிருக்கக்கூடிய இந்த ஆர்டர் வந்து பிரச்சனை. நான் வேலை செய்யறேங்க, ஊரை சுத்தப்படுத்துறேன், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த போட்டிருக்கக்கூடிய தனியார் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு ஆர்டர் அப்படிங்கிறது பிரச்சனை கிடையாது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு மந்திரி அவர்கள் வந்து நிறைய சலுகைகளை அறிவிச்சிருக்காரு சானிட்டரி ஒர்க்கர்ஸ்க்காக. அதுவும் உங்களுக்கு கூட ஆடட் வேல்யூ தான். அது மட்டும் இல்லாம இதுல ESI PFன்றதே நல்ல விஷயம் தான் நாங்க ஒர்க் பண்ற ஒர்க்கர்ஸ் எல்லாருக்குமே. இது எந்த விதத்திலையுமே உங்களுக்கு கெடுதல் கிடையாது அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். வேலை செய்பவர்களுக்கு, நேர்மையா வேலை செய்பவர்களுக்கு, வேலை செய்யாதவங்களுக்கு தான் பிரச்சனை மக்களே. நினைக்கிறது கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.